So cheerful welcome to all ladies and gentlemen Dinesh. So எல்லாருக்கும் வந்து wish you happy new years. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து wish you happy new year. நம்ம வந்து 2021 ஃபஸ்ட் டே இப்போ வந்து இருக்கிறோம். பட் 2020ல் வந்து நம்ம நுழையும் போது வந்து நிறைய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து இருந்தது. ஸோ ஃப்யூச்சரில் இப்படியெல்லாம் பண்ணலாம், 2020ல் இதுவெல்லாம் நடக்கும்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து யோசிச்சு இந்த 2020ல் வந்து என்டர் ஆகணும். பட் என்டர் ஆகும்போது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா தான் இருந்தது. பட் போக போக தான் வந்து இந்த 2020 ஒரு மோசமான ஒரு இயராக வந்து மாறிடுச்சு. ஸோ என்னதான் வந்து மோசமான இயராக இருந்தாலும் இந்த 2020ல் என்னெல்லாம் முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்ததுன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து இப்போ பார்க்குறவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஃப்யூச்சர் பார்க்குற எல்லாருக்குமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து ஃப்யூச்சர்லேருந்து யாராவது வந்து வந்தாங்கன்னா, ஸோ ஃப்யூச்சர் வந்து யூடியூப்ல யாராவது வந்து பார்த்தாங்கன்னா, ஸோ 2020ல் இது மாதிரிலாம் நடந்துருன்னு சொல்லி அவங்க வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கெயின் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So let's begin our topic. First வந்து இந்த 2020ல் நடந்த மிஸ்ட்ரி பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த 2020ல் நடந்த மிஸ்ட்ரி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மோனலித்து தான். மோனலித்து பற்றி தெரியாதவங்க யாருமே வந்து இருக்க மாட்டீங்க. இப்போது நிலைமையில மோனலித்து வந்து ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த மோனலித்து வந்து அக்டோபர், டிசம்பர், நவம்பர் இந்த 3 மாசத்துல வந்து இந்த மோனலித் வந்து கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இந்த 3 மாசத்துல வந்து ஒரு ஒரு இடங்கள்ல வந்து இந்த மோனலித் வந்து அப்பியர் ஆச்சு. அதே போல் கொஞ்ச நாள் டைம் எடுத்து அந்த மோனலித் எல்லாமே வந்து டிஸப்பியர் ஆயிடுச்சு. பார்க்குற மக்கள் எல்லாருமே வந்து ஒரு மிஸ்ட்ரியாகவே வந்து இருந்தது. இது ஒரு ஏலியனுடைய வெஹிக்கலாக கூட இருக்கலாம், ஒரு டைம் ட்ராவல் மிஷனாக கூட இருக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் வந்து நம்பினாங்க. பட் ஆனால் கடைசியில் வந்து இந்த நம்மளுடைய வேர்ல்டில் வாழ்கிற ஹியூமன் பீயிங்ஸ் தான் வந்து இந்த ஒரு விஷயம் வந்து பண்ணாங்கன்னு சொல்லி தெரிய வந்துடுச்சு. இது ஒரு மிஸ்ட்ரியாகவே வந்து இருந்தது. பட் இந்த மிஸ்ட்ரி வந்து சால்வ் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக வந்து மிஸ்ட்ரியில் இந்தியாவில் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து நிறைய விஐபிஸ் வந்து சூசைட் பண்ணி வந்து இறந்துட்டாங்க. எக்ஸாம்பிள் நம்மளுடைய சுஷாந்த் சிங்கு. ஸோ சுஷாந்த் சிங் வந்து எப்படி இறந்தாருன்னு சொல்லி இப்போ வரைக்கும் சூசைட் பண்ணி தான் இறந்தாருன்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து தெரியும். பட் இது சூசைடாக மர்டரான்னு சொல்லி இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியவே தெரியாது. அதுக்கப்புறமா வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த விஜய் சித்ரா, ஸோ அவங்களும் வந்து இதே நிலைமையில தான் வந்து இறந்தாங்க. நார்த் இந்தியா ஆக்டர்ஸ் நிறைய பேர் வந்து இறந்தாங்க. பட் அதெல்லாம் வந்து நார்த் இந்தியனால நம்மளுக்கு வந்து தெரியல. சவுத் இந்தியாவில் விஜய் சித்ரா வந்து இறந்தாங்க. ஸோ அது மட்டும் தான் நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம மிலிட்ரி சோல்ஜர்ஸ் நிறைய பேர் வந்து இறந்தாங்க. ஸோ வெஹிக்கல் மூலியமாக வந்து நிறைய பேர் வந்து இறந்தாங்க. இந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே வந்து தெரியும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து எஸ்பிபி பாலசுப்ரமணியன் சார் வந்து இறந்தார். ரீசன் வந்து கொஞ்சம் அவருடைய பாடியில் நிறைய டிசீஸ்ன்னு சொல்ல முடியாது, அவரோட பாடியில் வந்து நிறைய பார்ட்ஸ் வந்து டேமேஜாக இருந்தாலும் இறந்தார். இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்பவே சீரியஸாக நிறைய ஷாக்கிங்காக வந்து இருந்தது. ஏன்னா வந்து எஸ்பிபி சார் வந்து நார்மலான ஒரு விஷயம் கிடையாது. ஸோ இவர் வந்து ஒரு லெஜண்ட், மியூசிக்கில் ஒரு லெஜண்டான ஒரு ஆள். அவர் வந்து இந்த 2020ல் வந்து இறந்தாருன்னு சொல்லி விஷயம் வந்து ஒரு சோகமான ஒரு விஷயமா தான் வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா வேற என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து யூபியில் ஒரு பொண்ணு வந்து கேங் ரேப் பண்ணி வந்து இறந்தாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து இந்தியாவில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயமா வந்து மாறிடுச்சு. நானும் இதை பற்றி வந்து பேசினேன். அதுக்கப்புறமா வேறு என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ பாபா வாங்காவுடைய விஷயங்கள் வந்து நிறைய 2021ல் வந்து இது மாதிரிலாம் நடக்குன்னு சொல்லி பாபா வாங்கா இது மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் வந்து தெரிய வந்தது. அதுக்கப்புறமா வேறு என்ன நடந்தது 2020ல்? ஸோ அதுக்கப்புறமா வந்து விவசாயிங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. எதுக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஃபார்ம் பில்காக வந்து இப்போ வரைக்கும் வந்து விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து நான் இந்தியாவில் வந்து சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா வேறு என்ன நடந்தது? ஸோ அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் வந்து ஒரு 28 வருஷமாக வந்து அன்சால்வ் பண்ணாத ஒரு கேஸ் வந்து இப்போ வந்து சால்வ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அபயா கேஸ் வந்து சால்வ் பண்ணியிருக்கிறாங்க. அபயா கேஸ் வந்து கேரளா நடந்த ஒரு விஷயம். ஒரு 28 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து 1992ல் அபயான்னு சொல்லி ஒரு உமன் வந்து மிஸ்டீரியஸாக வந்து இறந்தாங்க. அந்த கேஸ் வந்து 28 வருஷமாக வந்து கேஸ் வந்து நடந்துட்டு வந்துட்டே இருந்தது. இது இப்போ தான் வந்து இந்த 2020லாம் வந்து இந்த கேஸுக்கு வந்து அன்சால்வ் மிஸ்ட்ரி வந்து சால்வ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா வேறு என்ன நடந்தது? ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து இவன் தான் வந்து நடந்தது. ஸோ நிறைய பேர் வந்து மிஸ்டீரியஸாக வந்து இறந்தாங்க. ஸோ டிப்ரெஷன் மூலியமாக வந்து இறந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த கொரோனா வைரஸ் வந்து என்ட்ரி ஆச்சு. இந்த கொரோனா வைரஸால் வந்து நிறைய பேர் வந்து லாக்டவுனில் வந்து இருந்தாங்க. ஸோ தீபாவளி, அதுக்கப்புறமா வந்து கிறிஸ்மஸ் ஒழுங்காகவே வந்து கொண்டாட முடியாத நிலைமைக்கு வந்து இந்த கொரோனா லாக்டவுன்லாம் வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஃபினான்ஷியல் ப்ராப்ளமாக நிறைய பேருக்கு வந்து இந்த லாக்டவுனில் வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் நிறைய வந்து இருந்துட்டு வந்திருக்குது. ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த கொரோனாவுடைய செகண்ட் வேவ், தேர்ட் வேவ்னு சொல்லி இந்த 2020ல் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா இந்த கொரோனாவுடைய மியூட்டேஷன் கூட வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்து இருந்தது. நிறைய பேர் வந்து ஆன்லைன் கிளாஸ்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா ஆன்லைன் எக்ஸாமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து டெஸ்ட்டெல்லாம் எழுத ஆரம்பித்தாங்க. இது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நடந்தது. அதுக்கப்புறமா வந்து 10th all pass, தமிழ்நாட்டை சேர்ந்த 10th peoples எல்லாருமே வந்து ஆல் பாஸ்ன்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. உண்மையிலே ஒரு ஹாப்பியான ஒரு விஷயமா வந்து அன்றைக்கி வந்து எங்களுக்கு இருந்தது. அதுக்கப்புறமா வந்து இந்தியாவில் எல்லா ஸ்கூல்ஸும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு 9 மந்த்தாகவே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து வீட்டிலே வந்து இருந்தாங்க. இதுவும் ஒரு நல்ல விஷயமா வந்து இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் வந்து சேஞ்சஸ் வந்து இருந்தது. அதுக்கப்புறமா சைனா வந்து கோல்டு வார் ஸ்டார்ட் பண்ணுறது, அமெரிக்கா சைனா, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. அதுக்கப்புறமா அமெரிக்காவுடைய நியூ பிரசிடென்ட் ஜோ பைடன், இது மாதிரி வந்து நிறைய சேஞ்சஸ்லாம் வந்தது இந்த 2020ல். ஸோ இந்த 2021 வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே வந்து நினச்சிக்கலாம். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எவ்வளோ நடந்தது, ஸோ உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.